ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ ரசம் எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஒரு அஞ்சாறு பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, அப்புறமா மிளகு சீரகம், அப்புறமா புளியும் தக்காளியும் இது அரைச்சி கரைச்சி வச்சுருக்கோம்.
கரைச்சி வச்சிரு.
அப்புறமா என்கிட்ட இந்த மாதிரி அடிக்க கல் இருக்குது. உங்ககிட்ட மிக்ஸி இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்ஸி எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் அடிச்சுக்கிறேன். வாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம மிக்சியில் இதில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம்.
இது
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எல்லாமே வந்து இடித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ரசத்துக்கு வந்து கொஞ்சம் ஆயில் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்ப ஆயில் ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். ஆயில் சூடாயிருச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க இவங்களை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பெருங்காயத்தூள் இதில் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கவங்களெல்லாம் இதில் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வந்து இதை வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, டூ மினிட்ஸ் நல்லா வந்து வதக்கிட்டுக்குவோம். இப்போ வந்து இதிலே வந்து மஞ்சள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க புளி புளிக்கரைசலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புளிக்கரைசலை இதில் சேர்த்துட்டோம். இப்போ வந்து இதிலே வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தூள் உப்பு எடுத்துக்கிறதுனால ஒரு ஸ்பூன் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக மல்லி கருவேப்பிலை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இது ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நுர வந்துருச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ரசம் ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ செஞ்சிட்டோம். எப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ம் அவ்வளோ அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.